நாமக்கல்ல இருந்து கரூர் வந்துட்டு இருக்காரு அண்ணன். நான் உள்ள இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய காலேஜ் இருக்கு மேடம். மதியானம் என்னது, குமாரசாமி. குமாரசாமி காலேஜ்ல இருந்து ஐயாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் ஓடி வருவாங்க. நான் ரெண்டு கிலோமீட்டர் பார்க்குறேன். அண்ணன் பார்க்குறாரு, என்னப்பா அங்கேருந்து ஒரு கூட்டம் ஓடி விட்டது, என்னப்பா அது அப்படிங்கிற. ஒட்டுமொத்த காலேஜும் ஓடி வராங்க. அதுல ஃபோன் வேற எடுத்துட்டு வராங்க, கத்தி எடுத்துட்டு வராங்க, ஃபோன் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல நண்பர்களே, இதுதான் மிகப்பெரிய விஷயம். அதுல ஐயாயிரம் பேர்த்துல மூவாயிரம் போது பெண்கள், பெண்கள் ஓடி வராங்க. இதுதான் அரசியல் மாற்றம்.
நாமக்கல்லில் ஒரு ஒரு காலேஜ் அப்படி கிராஸ் பண்ணாராம் இவங்க நொன்ன. கிராஸ் பண்ணால் ஐயாயிரம் பேர் வந்தாங்க. ஐயாயிரம் பேர், அதில் பெரும்பாலானவர் பெண்களாம். ஐயாயிரம் பேர் ரோட்டில், ஒரே ரோடு, ஒரே இடத்துல ஒரே இடத்துல ஐயாயிரம் பேர் நின்னாங்களா? கேட்குறவன் கேனேன்னா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுவீங்க. அப்போது அது பெருமையாக சொல்கிறான். அது பெருமையாக எங்கள் ஆளு கூட்டம், டேய் கணக்கு எடுத்தால் எல்லாருக்கும் கூட்டம் வருது. மூதேவி, அதாவது கூட்டத்தை வச்சு முதலமைச்சர் ஆயிட முடியாது. என்ன?